Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம விஜய் அந்தன் காவேரி. ஸோ இந்த சீன்ஸ் வந்து நம்மளுடைய சீரியலில் வந்து ரொம்ப வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கா ரீயூனியன் வேணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபேன் பேஜ் எல்லாமே வந்து ஒரு கொடி கம்பம் எடுத்து சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டிஜிட்டல் மீடியா ஃபுல்லாகவே அந்த கொடி கம்பம் வந்து கொடி கட்டி பறந்துட்டுருக்கு. இந்த கொடி கம்பம் வெளியே தான் பறக்குதுன்னு பார்த்தா நம்மளுடைய டேரக்டர் வீட்லேயும் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அவரை டேக் பண்ணி டேக் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு வந்து இப்போ ப்ரெஷர் கொஞ்சம் ஏறிட்டே போகுதுங்க. Because இப்போ வந்து கொடைக்கானல் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. மற்றபடி அவர் விஜய் இல்லாமல் இப்போ வந்து ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு ஆஸ் ஆஃப் நோ. Because விஜயோட ஷெடியூலு கால் ஷீட் அந்த மாதிரி வந்து இருக்குது போல், ப்ரொமோஷன் படம் ஆக்டிவிட்டீஸ் அதர் சீரியல் சொல்லிட்டு அந்த மாதிரி போகுது. பட் ஃபேன்ஸ் வந்து எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் ஓகே நீங்கள் எல்லாரோட ஆர்டிஸ்ட்டை வச்சு நீங்கள் எடுங்க, பட் விஜயும் காவேரியும் ஒன்றா சேர்த்து வச்சு எடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. We want Vika reunion அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க தான் செய்யும். Because இந்த ஹேஷ்டேக் வந்து அவருக்கும் கண்டிப்பாக மைண்ட் செட் ஃப்ரீயாக ஒர்க் பண்ண கூடாது. Because fan page இருந்தால் தான் அவருக்கு சீரியலில் டிஆர்பி கிடைக்குன்றது அவர் வந்து விஜய் டிவி அட்மினுக்கும் வந்து தெரியப்படுத்தார். விஜய் டிவியும் இந்த ப்ரெஷரை ஏற்று தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ ஆனால் மகாநதி கதைக்களம்னு ஒன்று ஒரிஜினாலிட்டி இருக்குது. அந்த கதைக்களத்தை நம்ம வந்து சீரியலில் வந்து பார்க்க முடியுமா இதுக்கப்புறம் அப்படின்றது தெரியல. Because Vijay and Kaveri அவங்களுடைய ஆதிக்கம் வந்து சீரியலில் ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. ஸோ அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க சீரியலில். மகாநதி அப்படின்றத விட வீக்கா அப்படின்றதா கன்வெர்ட் ஆகிடுச்சு. பட் இப்போது வீக்காவை தொடர்ந்து போகுமா இல்லை மகாநதி சகோதரிகள் கதை அப்படின்னு தொடர்ந்து போகுமா அப்படின்றது நம்மளுடைய டைரக்டர் அந்த ரேட்டர் கையில் தான் இருக்குது. ஆனால் வந்து சீரியல் பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் ஃபேன் பேஜ் மட்டும்தான். ஸோ அவங்களால தான் டிஆர்பி வர்றதோ இறங்குறதோ. ஸோ இதை எந்த மாதிரி அவங்க முடிவு எடுத்து இந்த சீரியலை வந்து கண்டினியூ பண்ண முடியுமா இல்லை முடிய வேண்டாமா அப்படின்றத அவங்க டெசிஷன் எடுப்பாங்க. So day by day pressure வந்து we fan பேஜ்லேருந்து அதிகமாகுது. We want Vika reunion அப்படின்ற மாதிரி தான் அவங்க போகுது. நீங்கள் போடுங்க, எதை வேணால் போடுங்க, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் டிஆர்பி அப்படின்ற மாதிரி தான் வந்து ஷெடியூலிங் போட்டுட்ருக்காங்க. ஃபேன்ஸோட மைண்ட் செட் வந்து full and full concentrate Vijay Kaveri எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிற்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கதை காலத்தை ஒன்றா சேர்த்து வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்துகிறாங்க. ஓகே, அதையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கினாலும், ஸோ அது இல்லை பிரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் வந்து ரசிப்பீங்க, லவ் அதிகமாகும் அப்படின்றது ஓப்பன் டாக் வந்து சும்மா சொன்னதாகவும் ஒரு ஃபேன் சொல்லியிருக்கிறாங்க. பட் இதுக்கு நடுவில் போராட்டத்தில் சீரியலோட நிலமை இருக்குதுங்க. பார்ப்போம் இந்த வீக்கா ரீயூனியன் அவங்க போய் சேருதா இல்லை என்ன பண்ண போகிறாங்க, இல்லை நெக்ஸ்ட் வீக் டிஆர்பி மூலிமா அவங்களுக்கு வந்து அதை வந்து உறுதிப்படுத்த போகிறாங்க ஃபேன்ஸ் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி இதை அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.